Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.3ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். விரிவாக்குக. இதை நம்ம இங்க விரிவுபடுத்தணும், சரிங்களா? இங்க நடுல மைனஸ், அடுக்குல 3. அப்ப என்ன ஃபார்முலானா a minus b whole cube. இங்கே அதே மாதிரி நடுல மைனஸ், அடுக்குல 3. அதனால இந்த ஃபார்முலா. இதோட விரிவாக்கம் a cube minus 3 a square into b, அடுத்து plus 3 a b square minus b cube. இதுதான் ஃபார்முலா. ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுல மைனஸ்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலயும் மைனஸ் வரும். இதே இது நடுல பிளஸ்னா மொத்தமும் பிளஸ் வரும். இதை நீங்க மறக்க கூடாது. இனி கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 5 minus x whole cube. Okay, இப்ப ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ரெண்டுலயுமே நடுல மைனஸ் இருக்கு. ஏ உடைய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? 5 இருக்கு. அதுதான் ஏயோட மதிப்பு. அடுத்து பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பி இருக்கக்கூடிய இடத்துல இங்க என்னது இருக்கு? எக்ஸ் இருக்கு. அதுதான் பியோட மதிப்பு. இனி ஃபார்முலாயில பிரதி இடுங்க. ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 5. அடுத்து இங்க கியூப் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்து ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல் போட்டுருங்க. அப்புறம் ஏ, ஏயோட மதிப்பு 5. இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். அடுத்தும் பெருக்கல். இனி பி, பியோட மதிப்பு எக்ஸ். அடுத்து ஃபார்முலாயில பிளஸ், இனி ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல் போட்டுருங்க. அப்புறம் ஏ, ஏயோட மதிப்பு 5 பெருக்கல் பி, பியோட மதிப்பு என்னது? எக்ஸ். அடுத்து இங்க ஸ்கொயர் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்து ஃபார்முலாயில பி, பியோட மதிப்பு எக்ஸ். அப்புறம் இங்க கியூப் இருக்கு, நீங்களும் எழுதிருங்க. இப்ப இதை சால்வ் பண்ணலாம். அடுக்குல 3, அப்போ இந்த 5ஐ 3 வாட்டி எழுதி பெருக்கணும், சரிங்களா? அடுக்குல 3 இருக்கு, அப்ப 5ஐ 3 வாட்டி எழுதி பெருக்குங்க. பெருக்கலாம். ஐ ஐந்து 25, 25ஐயும் 5ஐயும் பெருக்குனா 125ன்னு கிடைக்கும். இனி மைனஸ், இப்போ இது மூணையும் பெருக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த மூணையும் எக்ஸையும் பெருக்கலாம். மூணையும் எக்ஸையும் பெருக்குனா 3 இன்டூ எக்ஸ். அடுத்து அடுக்குல 2, அப்போ இந்த 5ஐ 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ஐ ஐந்து 25 கூட்டல், இனி இது மூணையும் பெருக்கலாம். முதல் நம்பரை பெருக்கணும். மூணையும் ஐந்தையும் பெருக்குனா 15. அடுத்து இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். அப்புறம் மைனஸ் எக்ஸ் கியூப், சரிங்களா? இனி இதை சால்வ் பண்ணலாம். 125 மைனஸ், இனி இதை பெருக்கலாமா? நம்பரை ஃபர்ஸ்ட் பெருக்கணும். மூணே 25ஐயும் பெருக்கலாம். ஓகே, மூ ஐந்து 15. அப்ப 5 இங்க, பாக்கி 1 இங்க. இனி மூ ரெண்டு ஆறு, ஆறுக்கு கூட 1 கூட்டினா 7. அடுத்து இந்த எக்ஸ் அப்படியே வந்துரும். கூட்டல் 15 எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து மைனஸ் எக்ஸ் கியூப். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்கே நடுவுல மைனஸ், அடுக்குல 3. அப்ப அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி கொஸ்டின் எடுத்து எழுதிருங்க. 2x minus 4y whole cube. இப்போ ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். ரெண்டுலேயே நடுவுல மைனஸ் தான் இருக்கு. ஏ உடைய பிளேஸ்ல எங்க என்னது இருக்கு? 2x.
அதுதான் ஏயோட மதிப்பு. இனி பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பி இருக்கிற பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? 4 ஒய். அதாவது மைனஸுக்கு அடுத்து பி இருக்கு, இங்க மைனஸுக்கு அடுத்து என்னது இருக்கு? 4 ஒய். அதனால பியோட மதிப்பு 4 ஒய். இனி ஃபார்முலாயில பிரதியிடலாம். இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 2 எக்ஸ். அப்ப ஏக்கு பதில் 2 எக்ஸ்ன்னு எழுதிருங்க. அடுத்து இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 3, இடையில எந்த குறியீடும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு 2 எக்ஸ். இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர்னு எழுதிருங்க. அடுத்து இங்கே இடையில எதுவும் இல்லை, அப்ப பெருக்கல். பி, பியோட மதிப்பு 4 ஒய். இனி ஃபார்முலாயில பிளஸ், ஃபார்முலாயில 3, பெருக்கல் போட்டுருங்க. ஏ, ஏயோட மதிப்பு 2 எக்ஸ். அடுத்து பெருக்கல் பி, பியோட மதிப்பு 4 ஒய். இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர்னு எழுதிருங்க. இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்தும் பி, பியோட மதிப்பு 4 ஒய். இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இப்போ அடுக்குல 3, அப்ப இந்த ரெண்டை 3 வாட்டி எழுதி பெருக்குங்க. ஈ ரெண்டு 4, 4 ரெண்டு 8. அடுத்து எக்ஸ் எழுதிக்கிட்டு இங்க அடுக்குல 3 இருக்கு, அப்ப எக்ஸோட அடுக்குலையும் 3ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இனி மைனஸ், இனி இதை பெருக்க போறோம். ஃபர்ஸ்ட் இதையும் இதையும் பெருக்கலாம். நம்பரை பெருக்குங்க, 3 4 12. அடுத்து ஒய் எடுத்து எழுதிருங்க. இனி இங்க அடுக்குல 2, அப்ப இந்த ரெண்டை 2 வாட்டி எழுதி பெருக்கலாம். ஈ ரெண்டு 4. அடுத்து எக்ஸ ஸ்கொயர் பண்ணா எக்ஸ் ஸ்கொயர் தான் கிடைக்கும். இனி கூட்டல், இப்ப இதை பெருக்கலாமா? ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் பெருக்கலாம். 3 2 6. அடுத்து இந்த எக்ஸ். இனி அடுக்குல 2, அப்போ இந்த 4 2 வாட்டி எழுதி பெருக்குங்க. நன்னாலு 16. அடுத்து ஒய்யை ஸ்கொயர் பண்ணா ஒய் ஸ்கொயர்னு கிடைக்கும். மைனஸ், இனி அடுக்குல 3, அப்ப இந்த 4 இப்போ 3 வாட்டி எழுதி பெருக்குங்க. நன்னாலு 16, 16 நாலையும் பெருக்குனா 64. அடுத்து ஒய் எழுதிக்கிட்டு இங்க அடுக்குல 3, இதோட அடுக்குலயே 3ன்னு எழுதிருங்க. இனி 8 எக்ஸ் கியூப் அது அப்படியே வந்துரும். மைனஸ், இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? நம்பரை பெருக்குங்க. 12 நாலையும் பெருக்கலாம். 4 2 8, அடுத்து 4 1 4. இனி பாக்கி ஒய்யும் எக்ஸ் ஸ்கொயரும் இருக்கு. ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் எழுதிக்கணும், ஏன்னா எக்ஸுக்கு அடுத்து தான் ஒய் வரும். அடுத்து இந்த ஒய் எடுத்து எழுதிருங்க. கூட்டல், இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். ஆறையும் 16ஐயும் பெருக்கலாம். 6 6 36. அப்ப 6 இங்க, பாக்கி 3 இங்க. ஓர் ஆறு ஆறு, ஆறுக்கு கூட 3 கூட்டுனா 9. பாக்கி எக்ஸும் ஒய் ஸ்கொயரும் இருக்கு. ஃபர்ஸ்ட் எக்ஸ் எழுதிருங்க, அதுக்கடுத்து ஒய் ஸ்கொயர். இனி மைனஸ் 64 ஒய் கியூப் அது அப்படியே வந்துடும். இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்கே நடுவில் மைனஸ், அடுக்குல 3. அப்போ அதே ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். A minus b whole cube is equal to a cube minus 3 a square into b plus 3 ஏ பி ஸ்கொயர், அடுத்து மைனஸ் பி கியூப். இனி நம்ம கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். A B minus C whole cube. இப்போ ஏயோட மதிப்பை முதல் கண்டுபிடிக்கலாம். ரெண்டுலேயுமே நடுவில் மைனஸ் இருக்கு. ஏ கூடிய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? ஏ பி. அதாவது மைனஸ் முன்னாடி ஏ, இங்க மைனஸ் முன்னாடி ஏ பி. அதுதான் ஏயோட மதிப்பு. இனி பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? சி இருக்கு. அதாவது மைனஸுக்கு அடுத்து பி, இங்க மைனஸுக்கு அடுத்து சி. ஓகே, இதுல பிரதியிடுங்க. ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு ஏ பி. அடுத்து இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல் போட்டுருங்க. அடுத்தும் ஏ, ஏயோட மதிப்பு ஏபி. இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். பெருக்கல் பி, பியோட மதிப்பு சி. அடுத்து இந்த பிளஸ், இனி ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல், அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு ஏபி. அடுத்தும் பெருக்கல், இனி பி, பியோட மதிப்பு என்னது? சி. இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இப்போ ஃபார்முலாயில மைனஸ், அடுத்து பி, பியோட மதிப்பு சி. இனி இங்க கியூப் இருக்கு, எழுதிக்கோங்க. இப்ப இதை சால்வ் பண்ணலாமா? அடுக்குல 3 இருக்கு, அது இந்த ரெண்டுக்குமே பொதுவானது. அப்போ ஃபர்ஸ்ட் ஏ எடுத்து எழுதிக்கிட்டு இதோட அடுக்குல இந்த 3 எடுத்து எழுதிக்கணும். அடுத்து பி எழுதிக்கிட்டு இதோட அடுக்குலயே அந்த 3 எடுத்து எழுதிருங்க. மைனஸ், இப்போ இதை பெருக்க போறோம். சரிங்களா? நம்பரை ஃபர்ஸ்ட் பெருக்கணும். இங்க 3 மட்டும்தான் நம்பரா இருக்கு. அப்ப அந்த 3 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இனி இங்க ஸ்கொயர் இருக்கு. அப்போ ஏ எழுதிக்கிட்டு இதோட அடுக்குல அந்த 2, சரிங்களா? இந்த ரெண்டுக்குமே பொதுவு. அடுத்து பி எழுதிக்கிட்டு இதோட அடுக்குல அந்த 2 எடுத்து எழுதிருங்க. அப்புறம் இந்த சி அதை அப்படியே சேர்த்து எழுதிக்கலாம். கூட்டல். இனி இதை பெருக்க போறோம். 3 மட்டும் தான் நம்பரா இருக்கு, பாக்கி உள்ளதை அப்படியே சேர்த்து எழுதிக்கலாம். ஏ பி, அடுத்து சி ஸ்கொயர், இடையில பெருக்கல் போடாண்டா, மைனஸ் இந்த சி கியூப் அப்படியே வந்துடும். இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். 48 கியூப். ஓகே, இப்போ இந்த 48 பிரிச்சு எழுதிக்கணும். அதாவது இது எதுக்கு பக்கத்துல இருக்குன்னு பார்க்கணும். 48 50க்கு பக்கத்துல இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் 50 எழுதிருங்க. 50 விடைக்கு 48 சின்ன நம்பர், அதனால நடுவுல மைனஸ். ஏன்னா கழிக்கணும். 50ல இருந்து எதை கழிச்சா 48 கிடைக்கும்? 2 கழிச்சா 48 கிடைக்கும். அப்போ 48 இப்படியே எழுதிக்கலாம். சரிங்களா? இனி இங்க அடுக்குல 3 இருக்கு, நம்மளும் 3ன்னு எழுதிக்கலாம். இப்ப பாருங்க, நடுவுல மைனஸ், அடுக்குல 3. அப்ப என்ன formula? A minus B whole cube. இந்த ஃபார்முலா இதோட விரிவாக்கம் a cube minus 3 into a square into b plus 3 a into b square minus b cube. ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி நம்ம ஏபி அதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ரெண்டுலேயே நடுவில் மைனஸ் இருக்கு. மைனஸ் முன்னாடி ஏ, இங்க மைனஸ் முன்னாடி 50, அதுதான் ஏயோட மதிப்பு. அடுத்து பியோட மதிப்பு, மைனஸுக்கு அடுத்து பி, இங்க மைனஸுக்கு அடுத்து 2. அப்ப பியோட மதிப்பு என்னது? 2. இப்போ இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்தி எழுதணும். சரிங்களா? ஃபார்முலாயில பிரதியிடுங்க. ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 50. அடுத்து இங்க கியூப் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 3, அடுத்து இடையில பெருக்கல் போட்டுருங்க. அப்புறம் ஏ, ஏயோட மதிப்பு 50. இனி இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். அடுத்தும் பெருக்கல். இனி பி, பியோட மதிப்பு 2. இனி ஃபார்முலாயில பிளஸ் இருக்கு, ஃபார்முலாயில 3, இடையில பெருக்கல், அடுத்து ஏ, ஏயோட மதிப்பு 50 பெருக்கல் பி, பியோட மதிப்பு 2. இனி ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. அடுத்து ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் பி, பியோட மதிப்பு 2, இங்க கியூப் இருக்கு, நம்மளும் எழுதிக்கலாம். சமம். இப்ப அடுக்குல 3, அப்ப இந்த 5 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குங்க. ஐ ஐந்து 25, 25 ஐந்தையும் பெருக்குனா 125. இனி இங்க ஒரு 0 இருக்கு, ஆனா அடுக்குல 3 இருக்கு. அப்ப இந்த ஒரு 0க்கு பதில் 3 0 எழுதிக்கணும். இனி மைனஸ். இப்ப இதை பெருக்கலாமா? முதல் 3 ரெண்டையும் பெருக்குங்க. 3 2 6. அடுத்து இங்க அடுக்குல 2, அப்போ இந்த 5 2 வாட்டி எழுதி பெருக்கணும். ஐ ஐந்து 25. இங்க ஒரு 0 இருக்கு, ஆனா அடுக்குல 2 இருக்கு. அப்ப அந்த ஒரு 0க்கு பதில் 2 0 எழுதிக்கணும். கூட்டல். இனி இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை ரெண்டையும் பெருக்கலாம். 3 5 15. அடுத்து இந்த ஒரு 0 அப்படியே வந்துரும். இனி அடுக்குல 2, அப்ப இந்த 2 2 வாட்டி எழுதி பெருக்குங்க. ஈ 2 4. இனி மைனஸ். இப்போ இதோட அடுக்குல 3 இருக்கு, அப்போ இந்த 2 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குங்க. ஈ 2 4, 4 2 8. ஓகே, இனிமே இது அப்படியே வந்துரும். 1 2 5, 3 0 இருக்கு, மைனஸ். இனி இதை ரெண்டே நம்ம பெருக்க போறோம். சரிங்களா? லாஸ்ட் இந்த மாதிரி 0 இருந்ததுன்னா அந்த 0 அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 2 0 இருக்கு, எழுதிட்டேன். இனி இதை ரெண்டே பெருக்குங்க. 6 5 30. அப்ப 0 இங்க, பாக்கி 3 இங்க. 6 2 12, 12க்கு கூட 3 கூட்டுனா 15. கூட்டல். இனி இதை ரெண்டே பெருக்கலாம். இங்க ஒரு 0 இருக்கு, அது அப்படியே வந்துரும். ஐ 4 20. அப்ப இங்க 0, பாக்கி 2 இங்க. ஒரு 4 4, 4க்கு கூட 2 கூட்டினா 6. அடுத்து மைனஸ் இந்த 8. இனி பிளஸ் குறியீடுல இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் கூட்டலாம். இதுவும் இதுவும் பிளஸ் குறியீடுல இருக்கு. சரிங்களா? இங்க மொத்தமா 3 டிஜிட் இருக்கு. இங்க லாஸ்ட்ல இருந்து 3 டிஜிட்டை மட்டும் பாருங்க. ஏன்னா இங்க மொத்தமா 3 டிஜிட். அப்ப லாஸ்ட்ல இருந்து 3 டிஜிட்டை மட்டும் நான் இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இங்க இந்த 3மே என்னது? 0. அப்ப இந்த 600 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏன்னா 0க்கு கூட 600 கூட்டுனா 600 தான். இப்போ பாக்கி இங்க என்னது இருக்கு? 1 2 5. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? இனி இதுவும் இதுவும் மைனஸ் குறியீட்டுல இருக்கு. இந்த மாதிரி மைனஸ் குறியீடுல இருந்துன்னா மைனஸ் குறியீடை போட்டுக்கிட்டு இதையும் நீங்க கூட்ட தான் செய்யணும். ஓகே, பாருங்க, இங்க 8, ஒரே ஒரு நம்பர் தான். அப்ப இங்க லாஸ்ட் ஒரு நம்பரை மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். 0க்கு கூட 8 கூட்டுனா 8 தான். பாக்கி உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 2 0 இருக்கு, அடுத்து 5, அடுத்து இந்த 1. இப்போ நடுவுல மைனஸ், அப்ப கழிக்கணும். முதல்ல இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 1 2 5 6 0 0. இனி இதை எடுத்து எழுதிருங்க. லாஸ்ட்ல இருந்து எழுதணும். ஃபர்ஸ்ட் 8 எழுதிக்கோங்க, அடுத்து 2 0, இனி 5, அப்புறம் அந்த 1. இனி நம்ம கழிக்கலாமா? அதுக்கு நம்ம கடன் வாங்கணும். இங்க ரெண்டுமே 0. இங்க இருந்து கடன் வாங்கலாம். இதுல இருந்து 1 கழிச்சா 5, 6ல இருந்து 1 கழிச்சா 5. இப்ப அந்த 1 இங்க வந்துரும். 0 என்ன ஆயிடும்? 10 மாறும். இனி இங்க கடன் கொடுக்கணும். அப்ப 10ல இருந்து 1 கழிச்சா 9. இது இப்போ 9 மாறும், இது 10 ஆயிடும். இனி கழிங்க. 10ல இருந்து 8 கழிச்சா 2, 9ல இருந்து 0 கழிச்சா 9 தான். 5ல இருந்து 0 கழிச்சா 5. இனி 5ல இருந்து 5 கழிச்சா 0, 2ல இருந்து 1 கழிச்சா 1. அடுத்து இந்த 1 அப்படியே வந்துரும். அப்ப கழிச்சா என்ன கிடைக்குது? 1 1 0 5 9 2. இதுதான் இதோட ஆன்சர்.
ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். போன சப்டிவிஷன்ல பிராக்கெட்டுக்குள்ள நம்பர் மட்டும்தான் இருந்து, ஆனா இங்க நம்பரும் எக்ஸும் ஒய்யும் இருக்கு. முதல்ல அதை தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கணும். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். 97 xy cube. இப்போ நம்பர் என்னது? 97. இதோட அடுக்குல இந்த 3 எடுத்து எழுதிருங்க. அடுத்து எக்ஸ் இருக்கு, இதோட அடுக்குல இந்த 3, அப்புறம் ஒய் இதோட அடுக்குல 3. இப்போ பிரிச்சு எழுதியாச்சு. இனி 97 கியூப் இத போன சப்டிவிஷன்ல எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி சால்வ் பண்ண போறோம். சால்வ் பண்ணி இங்க பிரதியிட போறோம். ஓகே, இப்போ 97 எதுக்கு பக்கத்துல இருக்கு? 100க்கு பக்கத்துல. 100 விடைக்கும் 97 சிறிய எண், அப்ப நடுவுல மைனஸ். இப்போ 100ல இருந்து எதை கழிச்சா 97 கிடைக்கும்? 3 கழிச்சா 97 கிடைக்கும். அப்போ 97 நீங்க இப்படி எழுதிக்கலாம். இனி இதோட அடுக்குல 3. இப்ப பாருங்க, நடுவுல மைனஸ் அடுக்குல 3. அப்ப என்ன ஃபார்முலானா a minus b whole cube. இந்த ஃபார்முலா. இதோட விரிவாக்கம் a cube minus 3 a square into b plus 3 a b square, அடுத்து மைனஸ் பி கியூப். ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்ப ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, ரெண்டுலயும் நடுவுல மைனஸ் இருக்கு. மைனஸுக்கு முன்னாடி இங்க ஏ, இங்க மைனஸ் முன்னாடி 100, அதுதான் ஏயோட மதிப்பு. இனி பியோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். மைனஸுக்கு அடுத்தது இங்க பி இருக்கு, இங்க மைனஸுக்கு அடுத்து 3 இருக்கு, அதுதான் பியோட மதிப்பு. இப்ப இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாத்தி எழுத போறோம். ஓகே, பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு 100. அடுத்து இங்க கியூப் இருக்கு, ஹோல் கியூப்னு எழுதிக்கலாம். ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 3, அடுத்து இடையில பெருக்கல். இப்போ ஏ, ஏயோட மதிப்பு என்னது? 100. அடுத்து இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அடுத்தும் பெருக்கல். இப்போ பி, பியோட மதிப்பு 3. இனி ஃபார்முலாயில பிளஸ், ஃபார்முலாயில 3 பெருக்கல் ஏ, ஏயோட மதிப்பு 100 பெருக்கல் பி, பியோட மதிப்பு 3. இங்க ஸ்கொயர் இருக்கு, எழுதிருங்க. இனி ஃபார்முலாயில மைனஸ், அடுத்தும் பி, பியோட மதிப்பு 3. இங்க கியூப் இருக்கு, நம்மளும் எழுதிக்கலாம். சமம். இப்ப அடுக்குல 3, அப்போ இந்த 1 3 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா 1 தான் கிடைக்கும். இனி அடுக்குல 3 இருக்கிறதுனால இந்த ஒரு ஜீரோக்கு பதில் 3 ஜீரோ எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்தும் இங்க ஒரு ஜீரோ இருக்கு, இந்த ஜீரோக்கு பதில் 3 ஜீரோ எழுதிருங்க. மைனஸ். இனி இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் 3 3 பெருக்குங்க, 3 3 9. இனி அடுக்குல 2, அப்போ 1 2 வாட்டி எழுதி பெருக்குனா 1 தான் கிடைக்கும். இனி இங்க அடுக்குல 2 இருக்கு, அப்ப இந்த ஒரு ஜீரோக்கு பதில் 2 ஜீரோ. அடுத்தும் 0 இருக்கு, அந்த ஒரு ஜீரோக்கு பதில் 2 ஜீரோ. இனி கூட்டல். இப்ப இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் 3 100 பெருக்குங்க. 3 100 பெருக்குனா 300. அடுத்து இங்க அடுக்குல 2, அப்ப 3 2 வாட்டி எழுதி பெருக்கணும். 3 3 9. இனி மைனஸ், இங்க அடுக்குல 3, அப்ப இந்த 3 3 வாட்டி எழுதி பெருக்கணும். 3 3 9, 9 3 27. சமம். இது அப்படியே வந்துடும். 1, இங்க 6 0 இருக்கு, எழுதிருங்க.
ஓகே, மைனஸ். இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த 4 ஜீரோவை எடுத்து எழுதிருங்க. அடுத்து 1 9ஐயும் பெருக்குனா 9 கூட்டல். இனி இதை பெருக்கலாமா? லாஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த 2 0, 9 3ஐயும் பெருக்குனா 27. அடுத்து மைனஸ் இந்த 27. இனி நம்ம பிளஸ் குறியீடை ஃபர்ஸ்ட் கூட்டணும். இதுவும் இதுவும் பிளஸ் குறியீடுல இருக்கு. அப்ப கூட்டலாமா? இங்க 4 டிஜிட் இருக்கு. அப்ப லாஸ்ட்ல இருந்து 4 டிஜிட்டை மார்க் பண்ணலாம். இங்க 4மே என்னது? 0 தான். அப்ப 0க்கு கூட இதை கூட்டுனா இதே தான் கிடைக்கும். அப்ப அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 2700. இனி இங்க பாக்கி என்னது இருக்கு? 100 இருக்கு. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இனி இதுவும் இதுவும் மைனஸ் குறியீடுல இருக்கு. அப்ப மைனஸ் போட்டுக்கிட்டு இதையும் கூட்டணும். இங்க 2 டிஜிட் இருக்கு. அப்ப லாஸ்ட்ல இருந்து 2 டிஜிட். இங்க ரெண்டுமே 0. அப்போ 0க்கு கூட 27 கூட்டினா 27. பாக்கி இங்க என்னது இருக்கு? 900. இனி நடுவுல மைனஸ். அப்ப கழிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். 100 2700. அடுத்து இதை எடுத்து எழுதிக்கலாம். லாஸ்ட் 7 இருக்கு. அடுத்து 2, அப்புறம் 2 0. இனி இந்த 9 கழிக்கிறேன் பாருங்க. இங்க ரெண்டுமே 0. அப்ப 7ல இருந்து கடன் வாங்கலாம். 7ல இருந்து 1 கழிச்சா 6. இனி அந்த 1 இங்க போயிரும். அப்ப 0வை கட் பண்ணி 10ன்னு எழுதிருங்க. இனி இங்க இருந்து இங்க கடன் கொடுக்கணும். அப்ப 10ல இருந்து 1 கழிச்சா 9. இது இப்போ 10 ஆயிடும். 10ல இருந்து 7 கழிங்க, கழிச்சா 3 கிடைக்கும். 9ல இருந்து 2 கழிச்சா 7. 6ல இருந்து 0வை கழிச்சா 6. 2ல இருந்து 0வை கழிச்சா 2. இனி 100ல இருந்து 9 கழிச்சா 91. அப்ப என்ன கிடைக்குது? 912673. இதுதான் 97 கியூபோட மதிப்பு. இனி இதை எடுத்து இங்க பிரதியிடணும். 97 கியூபுக்கு பதில் ஆன்சர் என்ன கிடைக்குது? 912673. நம்ம மதிப்பை இதுல பிரதியிட்டுட்டோம். இனி பாக்கி என்னது இருக்கு? X cube Y cube. அதை எடுத்து எழுதிருங்க. X cube Y cube. இதுதான் 97 எக்ஸ் இன்டு ஒய் ஹோல் கியூபோட மதிப்பு. இவ்வளவு தான் இந்த சம்.